Hi friends, welcome to Rakshitha Collections. இந்த வீடியோவில் நம்ம நிறைய நியூ அரைவல்ஸ் பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டட்டு, நிறைய பேர் இந்த ஸ்டட்டு கேட்டிருந்தீங்க. அதில் ஒயிட் கலரும் ரூபி ஒயிட்டும் இப்போ நிறைய பீசஸ் ஸ்டாக் வந்திருக்கு. 160 rupees plus shipping cost வரும் இதோட ரேட்டு. ஒயிட் கலர் வந்து ஒரு 100 பீசஸ் ஸ்டாக் வந்திருக்கு. ரூபி ஒயிட் வந்து ஒரு 50 ஸ்டாக் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒயிட் கலர் தான் நல்ல ஃபாஸ்ட் மூவிங். ஸோ இதோட ரேட் வந்து 160 rupees plus shipping cost. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Full white combination, back side திருகாணி பேட்டர்னில் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி முகப்பு செயின் பார்த்துருப்போம், டாலர் செயின், அந்த ஷார்ட் செயின் நேற்று கூட போட்டிருப்போம், அதெல்லாமே பார்த்துருப்போம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு இயரிங் போடணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ரேட் வந்து 160 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்கில் பேங்கிள் மாதிரி வரும். ஓகேவா? இது அட்ஜஸ்டபிள் கிடையாது, பேங்கிள் மாதிரி தான் வரும். இதில் வந்து இந்த மாதிரி ஹார்ட் மாடல் இருக்குது, இந்த மாதிரி லீஃப் மாடல் இருக்குது. ஒரு பேங்கிளோட ரேட்டு உங்களுக்கு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஃபார்மிங்கில் வருது, நார்மல் மைக்ரோ பிளேட்டட் இல்லாமல் ஃபார்மிங்கில் வருது. ஸோ ஒரு பேங்கிளோட ரேட்டு 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? இப்போ இதோட ரேட் வந்து 250 rupees plus shipping. இதில் டிசைன் வந்து அந்த மாதிரி லீஃப் டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஹார்ட் மாடலும் இருக்குது, லீஃபும் இருக்குது. இதில் சைஸ் இருக்குது, 2.4, 6, 8ன்னு சைஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ளேஸ் பண்ணும்போது சைஸ் கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேவா? 250 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது ப்ரைஸோடு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அப்போ தான் எங்களுக்கு ப்ரைஸ் கன்ஃபியூஷன் இருக்காது. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த சரடு 799 ரூபா சரடு. இது நல்ல பெரிய சரடாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 12 பவுன் 13 பவுன் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த சரடு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்டாக் வந்திருக்கு மறுபடியும். இதோட ரேட் வந்து 799 rupees plus shipping. இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய திக்னஸில் இருக்குது. 399லேருந்தே இந்த திக்னஸில் இந்த மாதிரி சரடு ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து அந்த அருணா கொடி மாடல் சொல்லும்ல, அதில் 399 இருக்கிறது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கும். 599 இருக்குது, அதை விட மெல்லிசாக இருக்கும். அந்த 699 உள்ளது வந்து அதோட கொஞ்சம் திக்னஸ் கூட்டிகிட்டு போகும். இது பார்த்தீங்கன்னா 799, நல்ல பெரிய திக்னஸ். ஸோ உங்களுக்கு இந்த திக்னஸில் போட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். நல்லாவே நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன், திக்காக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் அப்படின்ட்டு. வாங்கிட்டு பெருசாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாதுன்னா ரொம்ப தெளிவாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக இருக்கணும். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க அட்ரஸில் உங்களோட பேர், பின்கோடு, ஃபோன் நம்பர் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். ஒரு 4-5 பார்சல் பார்த்தீங்கன்னா இன்னும் கஸ்டமர் எங்களுக்கு கான்டாக்ட் கூட பண்ணலை. ஏன் அப்படின்னா ஃபோன் நம்பரே கொடுக்கல. அவங்க வந்து இந்த ஆதார் கார்டு இல்லைனா வந்து இந்த டைப் எழுதின அட்ரஸை கொடுத்துருக்காங்க. ஸோ திருப்பி எங்களால் அவங்களோட அட்ரஸை கூட கண்டுபிடிக்க முடியல. ஒரு 4 பார்சல் இங்கே இருக்குது. அவங்க பேர் இதில் மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் யாராவது வரலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஏன்னா அவங்க ஃபோன் நம்பர் கொடுக்காதனால பார்சல் இங்கே இருக்குது. ஃபோன் நம்பர் கொடுத்தா தான் கண்டிப்பாக கொரியர் மூவ் ஆகும். அதை பார்த்துக்கோங்க. யாருக்காவது 10 நாளைக்கு மேலே 20 நாளைக்கு மேலே பார்சல் வரல அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு காட்டினா அதே ஸ்டட்டு தான், ரெட் ஒயிட் காம்பினேஷன். இதில் ஒரு 50 பேர்ஸ் அவைலபிள் இருக்குது. வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். 160 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ 160 ப்ளஸ் ஷிப்பிங். நடுவில் மட்டும் ரெட் ஸ்டோன் வரும். பிளைன் ஒயிட் வேணாம், ரெட் மிக்சிங்கில் பிடிக்கும்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 160 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதில் ஒரு 50 பேர் கிட்ட இருக்கும். ஸோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபார்மிங் செயின். இது வந்து 699 rupees forming chain. இதில் நிறைய டிசைன் காட்டியிருப்பேன். இந்த டிசைன் புதுசாக மறுபடியும் வந்திருக்கு. இந்த டிசைன் மட்டும் நான் காட்டியிருக்க மாட்டேன். ஸோ இது புது டிசைன், நியூ மாடல். அகைன் இதே மாதிரில ஒரு புதுசான டிசைனாக வந்திருக்கு. இதில் வந்து நிறைய பேர் இந்த பிரேஸ்லெட்லாம் வாங்குவீங்க, அந்த மாதிரி பேட்டர்னில் வரும். 699 ரூபாய் plus shipping cost. Forming chain இது நல்ல ஃபாஸ்ட் மூவிங். இது ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 1 gram gold forming. So ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லென்த் வந்து 24 இன்ச்சஸ், 8 புடி செயின். ஸோ லென்த் பார்த்தீங்கன்னா 8 புடியில் வருது. 699 rupees plus shipping cost. So ப்ரைஸோடு நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சோக்கர். இது 2499 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் இந்த சோக்கர். இந்த சோக்கர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு இடத்துலையும் ட்ராப்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. முன்னாடிலாம் ஏதாவது ஒரு ஸ்டோன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே நல்லா அப்படி இருக்கும். அதுக்கு மேட்சிங்காகவே உங்களுக்கு ஜிமிக்கி கொடுத்துருப்பாங்க. ஜிமிக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே ரெகுலராக எப்பவுமே ட்ராப்ஸ் வரும். இந்த இடத்துல உங்களுக்கு ட்ராப்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது இந்த சோக்கர். இதோட ரேட் வந்து 2499 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். 1 gram gold forming choker. So வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. அச்சஸ்லாம் ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இது 2499 rupees free shipping, 1 gram gold forming choker. So next பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஒரு டாலர் செயின், 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இது. ஸோ மைக்ரோ பிளேட்டட் செயின் ஒரு டாலர் லீஃப் டிசைனில் டாலர் கொடுத்துருப்பாங்க. 450 rupees plus shipping cost இதோட ரேட். இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போடணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட லென்த்துமே செயின் வந்து 24 இன்ச்சஸில் வரும். இந்த லீஃப் டிசைன் வந்து ஒரு ஒரு இன்ச் இருக்கும். டோட்டலாக 25 இன்ச்சஸ் வரும். 450 ரூபா plus shipping cost. So next பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்னா இதோட ரேட் வந்து 399 rupees plus shipping. ஏர்கஃப் மாடலில் வரும். நேற்று ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். இதை அப்படியே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து அழகான ஒரு குட்டி ஜிமிக்கியாக நான் இதில் போட்டு உங்களுக்கு போட்டிருந்தேன். நேற்று ஷார்ட் வீடியோ யூடியூப்லேயும் போட்டிருந்தேன், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டிருந்தேன். போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து ஒயிட் கலர் அண்ட் then red காம்பினேஷனில் அவைலபிள் இருக்குது. 399 rupees plus shipping cost. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ இது வந்து இந்த கம்பி மாதிரி இருக்குல்ல, இது வந்து நம்ம காது வழியாக உள்ளே வச்சுட்டு அப்படி லாக் பண்ணிக்கணும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு சூப்பராக ஃபிட் ஆகும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நேற்று நான் போட்டு தான் ஒரு வீடியோ எடுத்தேன். அது கூட நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் கூட வச்சிருப்பேன். செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். 399 rupees plus shipping cost. So next பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி அழகாக க்யூட்டாக குட்டீஸ்க்கு போடணும் அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். நம்மளும் கூட போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 220 rupees plus shipping. உங்களுக்கு வந்து கீழே ஜிம்கிலையும் ஸ்டட்டு இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. மேலேயும் ஸ்டோன் இருக்குது. ஏழு கல் தோடு மாதிரி கொடுத்துருப்பாங்க. 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். ஒரு பேரோட ரேட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. பேக் சைட் திருகாணி பேட்டர்ன்லேயே வரும். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். நிறைய பேங்கிள் அரைவல்ஸ் வந்திருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இவ்வளோ பேர்ஸ் அவைலபிள் இருக்குது. 220 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்.
ஸோ நெக்ஸ்ட் இந்த பேங்கிள், இதில் ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது. 599 rupees plus shipping cost வரும். நல்ல திக்காக இருக்கும் பாருங்கள். ஸோ ரியல் கோல்டு பேங்கிள் மாதிரியே இருக்கும். எனாமல் பேட்டர்னில் வந்திருக்கும். ரேட் வந்து 599 rupees plus shipping cost. 2.4, 6, 8 எல்லாமே அவைலபிள் இருக்குது. ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 599 rupees plus shipping. Enamel பேட்டர்னில் வரும். ஒரு பேங்கிள் நல்லா திக்காக இருக்கும் பாருங்கள். ஸோ ஒரு ஒரு பேங்கிள் தனித்தனியாக காட்டுறேன். கோல்டில் நிறைய பேர் இந்த டிசைன் வச்சுருப்பாங்க. இதோட rate 599 rupees plus shipping. Forming bangle. So next வந்து இந்த பேங்கிள். இது வந்து உங்களுக்கு 550 rupees plus shipping வரும். செட்டாக ஃபோர் பேங்கிளாக வரும். 1 gram gold forming enamel வச்சு அந்த மாதிரி டிசைனில் வரும். 550 rupees plus shipping cost. இதோட ரேட் 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். செட்டாக ஃபோர் பேங்கிளாக வரும். இதுலேயுமே 2.4, 6, 8னு எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நிறைய பேர் பேங்கிள் போடுங்கன்னு சொன்னால் நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷனை புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள். இதுவுமே செட்டாக ஃபோர் பேங்கிளாக வரும். இதோட ரேட் வந்து உங்களுக்கு 750 rupees plus shipping cost வரும். நல்ல ப்ராடாக இருக்கும் பாருங்கள். ரெண்டு பேங்கிள் போட்டாவே போதும், அந்த மாதிரி இருக்கும். நாலு பேங்கிளாக தான் நான் வருது. 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நாலு பேங்கிளும் சேர்த்து உங்களுக்கு 750 ப்ளஸ் ஷிப்பிங். எல்லா சைஸுமே இருக்குது. 2.4, 6, 8 எல்லா சைஸுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 750 rupees plus shipping cost, ஓகேவா? 1 gram gold plated bangle. Same அதே 750லே பார்த்தீங்க அப்படின்னா ப்ளைன், எந்த ஒரு எனாமல் ஸ்டோன்ஸ்லாம் இல்லாமல் எனக்கு ப்ளைனாக வேணும் அப்படின்னா அதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதுவுமே 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.4, 6, 8 எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. நியூவாக ஸ்டாக் வந்த கலெக்ஷன் இது எல்லாமே. 750 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி கேளுங்க. அவைலபிள் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் போதும், ஓகேவா? அதே மாதிரி ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை வரும். நீங்கள் டைம் மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 நாள் ஆனால் கூட உங்களோட மெசேஜ் பார்க்க முடியாது. அது ஏன் அப்படின்னா, இப்போ நாங்கள் 3 மணிலேருந்து 4 மணிக்கு ஒரு மெசேஜ் பார்த்துட்ருப்போம். நீங்கள் 5 மணிக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 5 மணி மெசேஜுக்கு மேலே வந்துடும். ஏன்னா ஒரு மணி நேரம் மெசேஜ் பார்க்குறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும் எங்களுக்கு. நான் அவ்வளோ மெசேஜுக்கும் ஒன் பை ஒன் பார்த்துட்டு எல்லாருக்குமே நாங்கள் அவைலபிள் இருக்குது இல்லையான்னு செக் பண்ணி சொல்லணும். அப்போ ஒன் ஹவர் மெசேஜ் பார்க்குறதுக்கு எங்களுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். அப்போ அந்த 3 மணிக்கு மெசேஜை நாங்கள் 5 மணிக்கு தான் முடிப்போம். அப்போ நீங்கள் 5 மணிக்கு மெசேஜ் பண்ணும்போது அது மேலே போயிடும், ஓகேவா? அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மெசேஜ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி, கண்டிப்பாக ரிப்ளை வரும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான ட்ராப்ஸ் உள்ள ஒரு இயரிங் இது. ஸ்டட்டு வந்து ரெகுலர் ஸ்டட்டு தான். இந்த ட்ராப் வந்து இதுக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதோட rate 299 rupees plus shipping. Already short வீடியோவில் கூட போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ அவ்வளோதான். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் நிறைய கலெக்ஷன் காட்டுறேன். இதோட நம்ம வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ thank you friends. நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா? So thank you, thanks for watching. Keep supporting. கண்டிப்பாக வந்து நல்ல ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்பி நீங்கள் வாங்கலாம், ஓகேவா? So thank you, thanks for watching.